கார்த்திக் தீபா சீரியலில் வேறு லெவல் எபிசோடு வந்திருக்கு. தீபா வந்து சிதம்பரத்தை ஓட ஓட விட்டு செம மாஸ் பண்ணிட்டாங்கன்னே சொன்னேன். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. கார்த்திக் தீபாவும் வந்து ஆடியோ கம்பெனிக்கு வராங்க. வந்தோடனே இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டு உட்கார உட்காடுறாங்க. உட்காந்த வேகத்துக்கு சிதம்பரம் வந்து கெத்து காட்டுற மாதிரி பேசுகிறாப்புல நம்ம மேனேஜர்கிட்ட. சார் எனக்கு நிறைய அப்பாயின்மெண்ட் இருக்குது, நீங்கள் வந்து டக்குன்னு அக்ரிமெண்ட் கொடுத்தீங்கன்னா நான் சைன் பண்ணிட்டு வேறு வேலை பார்க்க போயிடுவேன் அப்படின்னோடனே, சார் ஒரு விஷயம், நீங்கள் அவசரப்படாதீங்க, நீங்கள் வந்துட்டீங்கிறனால நான் பேசுகிறேன். ஏதோ எம்டி வந்து உங்ககிட்ட டேரெக்டாக பேசாமல் என்ன என்கிட்ட அனுப்பியிருக்காங்கன்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. என்ன காரணம் இருக்குது அப்படின்னோடனே, நாங்கள் வந்து எல்லா சாங்ஸோட இதுவும் வந்து ஆல்பம் வந்து ஆடியோ கம்பெனி வந்து கார்த்திக்கே கொடுத்துட்டோம், எல்லா ஆல் எல்லா ஆல்பமும் அவங்க தான் பண்ண போகிறாங்க அப்படின்னோடனே, என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, உங்கள் எம்டி முடிவு பண்ணியிருக்காரு, அதனால் அதை மாற்ற முடியாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. என்ன சார் நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, சரி பன்னெண்டு சாங்குமா கொடுக்க போகிறீங்க, அவங்களுக்கு ஒன்று ரெண்டு தானே கொடுக்க போகிறீங்க அப்படின்னோடனே, இல்லை மொத்த பன்னெண்டுமே அவங்களுக்கு கொடுக்குறதா முடிவு பண்ணிட்டாங்க அப்படின்னு சொன்னோன்னே, சார் இதெல்லாம் ரொம்ப அநியாயம் சார், என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, ஒரு சின்னதாக ஒரு ஃப்ளூக்கில் வந்து ஜெயிச்சிருக்காங்க, இப்போ புதுசாக வந்த கம்பெனிக்கு வந்து மொத்த ஆல்பமும் கொடுப்பீங்களா? இல்லை இல்லை அப்படிலாம் கொடுக்குறது ரொம்ப தப்பு, அப்போ இத்தனை வருஷமாக இருக்கிற நாங்கள் எல்லோரும் என்ன பண்ணுவோம் அப்படின்னு எல்லாருக்காகவும் பேசுகிற மாதிரி சிதம்பரம் மாறிட்டாப்புல. மேனேஜர் வந்து கரெக்டாக சொல்கிறாப்புல, அந்த வாய்ஸ் இருக்குல்ல, அந்த வாய்ஸ் வந்து இந்தியா லெவலில் ட்ரெண்ட் ஆகிடுச்சு, அதனால் அந்த வாய்ஸ் இருக்கிறவங்க வந்து அபிராமி கம்பெனிக்கு மட்டும்தான் பாடுவாங்க, அதனால் அவங்களுக்கு தான் கொடுக்க சொல்லியிருக்காரு எம்டி அப்படின்னு. ஒரு நிமிஷம் இருங்க சார், அந்த சாங் பாடினாங்களே அவங்கள என் கம்பெனிக்கு நான் பாட வச்சா நீங்கள் வந்து எனக்கு ரைட்ஸ் கொடுப்பீங்களா அப்படின்னு சொன்னோன்னே, என்ன சார் அவங்க பாட மாட்டாங்களே அப்படின்னோடனே, யார் சொன்னால் பாட மாட்டாங்க, சிங்கருங்கிறவங்க ஒருத்தர் இன்ட்ரடியூஸ் பண்ணால் இன்னொருத்தர் காசு கொடுத்தா பாட மாட்டாங்களா, அது வந்து காமன் தானே, நான் பாட வைக்கிறேன் என் கம்பெனிக்கு, நீங்கள் காப்பி வந்து ரெடி பண்ணி வைங்க, எனக்கு ஆல்பம் கொடுத்தாகணும் அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிச்சு போகிறாங்க. கார்த்தி வந்து இந்த பக்கமாக வெளில வராங்க. தீபா கூட செம மாஸ் சீன் இருந்துச்சுன்னே சொல்லலாம். தீபா கார்த்தி வர்றப்ப கரெக்டாக கையை வச்சு தடுத்து நிறுத்துறாப்புல. என்ன கார்த்தி நீ இந்த பக்கமும் வந்துட்டே போல அப்படின்னோடனே, நீ தான் வந்து சேவை செய்கிறதுக்காக தானே வந்திருந்த, இப்போ என்ன திடீர்னு இந்த பக்கம்லாம் வந்திருக்க அப்படின்னோடனே, சார் உங்களுக்கு அப்பயே புரியலையா, நான் வந்து நீங்கள் பேசின பேச்சுக்கு நான் நம்பர் ஒன் ஆகிறேன்னு சொல்லியிருக்கேன், அப்போவே இந்த பிஸ்னஸ் வந்து சீரியஸ் ஆகிடுச்சு அப்படின்னு சொன்னோன்னே, ஆமாம் ஏன் பல்லவி உனக்கு மட்டும் தான் பாடுவான்னு என்ன ஊர் பூரா பரப்பி வச்சுருக்கேன், ஏன் எங்களுக்கெல்லாம் பாட மாட்டாளா, சிங்கர் தானே அவங்க அப்படின்னு சொன்னோன்னே, அவங்க வந்து பாட மாட்டாங்க, நான் அப்படிலாம் ஒன்றும் சொல்ல, பல்லவி இல்லாமையே என்னால் ஜெயிக்க முடியும், அவங்க வந்து விருப்பப்பட்டால் நீங்கள் இப்போ தாராளமாக பாடிக்கிட்டோம், ஆனால் மோஸ்ட்லி அவங்க வரமாட்டாங்கங்கிறது தான் நான் உங்களுக்கு சொல்ல வரேன், ஏன்னா என்னாலேயே ரீச் பண்ணுறது ரொம்ப கஷ்டம் அப்படின்னோடனே, அதெல்லாம் உனக்கு எதுக்கு, எப்படி எனக்கு அவளை வர வைக்கணுங்கிறது எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி வந்து அங்கேருந்து போயிடுறாங்க. தீபா வந்து செம கோவத்தில் இருக்காங்க. எப்படி இவனுக்கெல்லாம் தெரிஞ்சு அப்படின்னு சொன்னோன்னே, தீபா வந்து வீட்டுக்கு வந்தோன்னே மீனாட்சி கிட்டே பேசிக்கிட்டு இருக்காங்க. அதே சமயத்தில் ஆப்போசிட்டில் வந்து ஐஸ்வர்யா வந்து சிதம்பரத்துக்கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க அவங்க ஆஃபீஸில். ஏ எந்த தைரியத்தில் வந்து நீங்கள் வந்து ஒத்துக்கிட்டீங்க, அவள் நிச்சயமாக கார்த்திக் எதிராலாம் பாட மாட்டா, அது தெரியுமா அப்படின்னோடனே, அது எனக்கு தெரியாதா, எப்போ நான் ஒரு காரணம் இல்லாமல் வந்து இவ்வளோ பெரிய பிஸ்னஸ் மேக்னெட்டாக இருந்திருக்கேன், எனக்கு தீபா எப்படி பாட வைக்கணுங்கிறது எனக்கு ஐடியா இருக்குது அப்படின்னு ஒன்று சொல்லுங்கள் சார், நான் கேட்க உன்ட்டெல்லாம் அவசரப்பட்டு சொல்ல முடியாது, நீ அதையும் போய் அங்கே சொல்கிறதுக்க நீ கிளம்பு, எனக்கு எப்படி பார்த்துக்கணும்னு தெரியும் அப்படின்ட்டு ஐஸ்வர்யாட்ட சொல்லிடுறாங்க. அதே சமயத்தில் இந்த பக்கம் தீபா வந்து ரொம்ப பதட்டத்தில் இருக்காங்க. எந்த தைரியத்தில் இவெல்லாம் வந்து என்ன பாட வைக்கலன்னு சொல்கிறான், நிச்சயமாக இந்த கார்த்திக் சாருக்காக மட்டும்தானே நான் பாடுவேன், இதுக்கு மேலே ஏதாவது சிதம்பரம் ஏதாவது ப வரட்டும் உண்டு இல்லைன்னு பண்ணிடுறான், எக்காரணம் கொண்டு அவன் கம்பெனிக்கெலாம் நான் பாட மாட்டேன் அப்படின்னு தீபா நிச்சயமாக நீ கார்த்தியை தோக்க விட்டுற மாட்டேன், அப்படி ஏதாவது ஒரு சூழ்நிலை வந்தால் நான் என் அடையாளத்தை வெளிக்கொண்டு வருவேனே தவிர அவனுக்காகலாம் நான் பாட மாட்டேன் அப்படின்னு முடிவு பண்ணிட்டு செம மாதம் அங்கேருந்து போகிறாங்க. வெளியில் வந்து பஸ் ஸ்டாப்பில் இருக்கும்போது கரெக்டாக வந்து சிதம்பரம் வந்து ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணுறப்ப வந்து தீபா எடுக்கிறாங்க. ஹலோ நான் சிதம்பரம் பேசுகிறேங்க அப்படின்னோடனே தீபா வந்து வாயே திறக்காமல் இருக்காங்க. ஹலோ மேடம் என்ன பேசவே மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொன்னோன்னே கரெக்டாக வந்து பல்லவி மேடம் அப்படின்னோடனே ஹலோ அப்படின்னா அடேங்கப்பா பல்லவின்னொன்னே குரல் வந்து சங்கீதம் தானாக வருது போல் அப்படின்னோடனே நீ யாருன்னு எனக்கு நல்லா தெரியும், நீ தான் பல்லவிங்கிறத வந்து மறைச்சிக்கிட்டு உன் ஹஸ்பண்டு கூட இருக்க பார்த்தியா, உன்னை பற்றி எனக்கு நான் எல்லா விஷயங்களும் உன்னோட நாடகம் எல்லாம் தெரியும், நீ என்னை பார்க்கவா இன்னும் அரை மணி நேரத்தில் அப்படின்னு சொன்னோன்னே ஃபோனை வச்சிடுறாப்புல. எப்படி இந்த ஆளுக்கு தெரியும் அப்படின்னு தீபா வந்து பதட்டத்தில் இருக்காங்க. சரி இருந்தாலும் போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெஸ்டாரண்ட்டில் வந்து உட்காந்துருக்காங்க சிதம்பரம். வந்தோன்னே பேக் மாட்டிக்கிட்டு செம கோவமாக எதுக்கு என்ன தேவையில்லாமல் இதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு. மா முதல்ல வந்து உட்காரு, உட்காந்தோன்னே இந்த காஃபியை சாப்பிடு, அதுதான் மரியாதை, மற்றபடி எதுவாக இருந்தாலும் பேசிக்கலாம், நான் இங்கே ஒன்றும் உட்கார்றதுக்கு வரல அப்படின்னோடனே முதல்ல உட்காருமா அப்படின்னு சொன்னோன்னே நீ தான் பல்லவிங்கிறது எனக்கு தெரியும், நீ வந்து கார்த்திகாக மட்டும் பாடுவேன்னு ஒன்றும் இல்லை, நீ சிங்கர் தானே, உன் வாழ்க்கையில் வந்து நான் எந்த தொந்தரவும் பண்ணணுங்கிற அவசியம் எல்லாம் எனக்கு கிடையாது, ஏன்னா உன் வாழ்க்கை நீ சந்தோஷமாக வாழ்ந்துருப்போம், எனக்கு அதை பற்றி கவலை இல்லை, நான் ப்ராப்பராக சிங்கராக வந்து உன்னை வந்து அணுகிறேன், இந்த இந்த ஐம்பதாயிரம் வந்து உன்னோட தம்பி செலவுக்கு வச்சுக்க, அப்புறம் உங்கள் அப்பா வாங்கின கடனுக்கு வச்சுக்கன்ட்டு அக்ரிமெண்ட்டையும் வச்சுட்டு கேட்குறாப்புல, நீ வந்து நான் ப்ராப்பராக தான் உன்கிட்ட அக்ரிமெண்ட் போட்டு தான் பாட சொல்கிறேன், என் கம்பெனிக்காக நீ பாடுன்னொன்னே தீபா சட்டுன்னு யோசிக்காமல் அவங்க வந்து கையெழுத்து போட்டு முடிச்சிடுறாங்க. கையெழுத்து போட்டு முடிச்ச அடுத்த செகண்டே கொடுக்குறாங்க. இதை நான் இவ்வளோ சீக்கிரம் எதிர்பார்க்கல அப்படின்னோடனே அந்த பார்த்தோன்னே உன்னால் என்ன சாதிக்க முடியுமோ முடிஞ்சால் சாதிச்சுக்க, நான் என்னாலலாம் கார்த்திக் எதிராக திரும்ப முடியாது, உன்னால் ஆனதை பார்த்துக்கன்னு எழுதிட்டாங்க. என்ன கத்தி எனர்ஜி வேஸ்ட் பண்ண வேணாமேன்ட்டு தான் எழுதி கொடுத்துட்றேன் அப்படின்னோடனே சரி நான் வரட்டுமா அப்படின்னோடனே ஒரு நிமிஷம் நில்லுமா அப்படிங்கிறப்பல சிதம்பரம். ஒரு சபை நாகரிகம் தெரியாதா, நீ மாட்டுக்கு வந்த கூப்பிட்டுருக்கேன்ல, நீ மாட்டுக்கு எந்திரிச்சு போனால் என்ன அர்த்தம், முதல்ல உட்காரு, உட்காந்து காஃபியை குடி, நான் நினச்சா என்ன வேணாலும் செய்ய முடியும் தெரியுமா அப்படின்னு. என்ன செய்ய முடியும் அப்படின்னு தீபா கெத்தாக கேட்டோன்னே நான் உன் உண்மையை போட்டு உடச்சிருவேன் தெரியுமா, உன்னை பற்றி தாராளமாக தயவு செஞ்சு சொல்லுங்கள், இந்த விஷயத்தை யாராவது சொல்லுவாங்க சொல்லுவாங்க, நானும் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன், அதை வந்து நீங்களே தீர்த்து வச்ச புண்ணியம் உங்களுக்காக இருக்கட்டும், எனக்கும் எத்தனை நாள் தான் இந்த தலையில் சும சுமக்கிறது, அதனால் தயவு செஞ்சு எனக்காக ஒரு உதவி செய்கிறதா இருந்தால் அதை நீங்களே சொல்லுங்கள், செஞ்சிருங்க அப்படின்னோடனே தீபா போகிறாங்க. அப்போன்னு பார்த்து உங்கள் அப்பாவுக்கு ஒரு பிரச்சனை வரும் தெரியுமா, பரவாயில்லையா, எதுவும் வராது, எங்கள் அப்பாவை பார்த்துக்க எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு கெத்தாக போயிடுறாங்க. அந்த சமயத்தில் ஐஸ்வர்யா வெளில அங்கேருந்து பின்னாடிலேருந்து வராங்க. வந்தோடனே நான் தான் சொன்னேன்ல சார், அதெல்லாம் இப்போ தானே அம்மியை அடிச்சிருக்கோம், இனிமேல் அடிக்க அடிக்க எல்லாமே நவுறும், அவள் கண்ணில் நான் ஒரு பயத்தை பார்த்துட்டேன் அப்பான்னு சொன்னோன்னே இந்த ஒரு விஷயம் போதும், நான் எப்படி அவளை வந்து என் வழிக்கு கொண்டு வரணுங்கிற விஷயம் எனக்கு என்னால் கண்டுபிடிச்சிட்டேன், எப்படி சார் செய்ய போகிறீங்க, பொறுத்திருந்து பார், தீபா வந்து என் கம்பெனிக்காக பாடி ஆல்பம் ரிலீஸ் பண்ணதுக்கப்புறம் நான் அவள் யாருங்கிற உண்மையை சொல்லலை, என் பேர் சிதம்பரம் இல்லைங்கிறாங்க. அதோட முடிக்கிறாங்க.